English easy தான். இப்ப நான் யாரை பத்தி சொல்லி தர போறேன்னாக்கா, அடுத்தவங்க கிட்ட இருந்து ஏதாவது ஒரு விஷயத்த அபகரிச்சுக்குவாங்கல்ல, அவங்கள பத்தி தான் நான் சொல்லித் தர போறேன். ஆப்வியஸ்லி நம்ம எல்லாருமே இந்த மாதிரி ஆளுங்களை நம்மளை சுத்தி ஃபேஸ் பண்ணிட்டு தான் இருப்போம். ஸோ அப்ப நெக்ஸ்ட் டைம் பார்க்கும்போது இவங்களா இவங்க ப்ரீலோடர், இவங்களா இவங்க ஒரு அஷர்பர், அந்த மாதிரி ஒரு ஒரு வார்த்தையா சொல்லி இவங்க ஃபோர்ஜர் அப்படின்னு சொல்லி எல்லாம் நீங்க ஒரு ஒருத்தரை பார்த்து நீங்க ஐடென்டிஃபை பண்ணி வச்சுக்கிட்டீங்கன்னாக்கா, நீங்க பேசும்பொழுது இந்த வேர்ட்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணும்போது மோஸ்ட்லி இதெல்லாம் யாருக்கும் அதிகமா தெரியாதுங்கிறதுனால ஆஹ் அவங்கள வச்சு நீங்க நிக்நேம் மாதிரி வச்சு ஓட்டிக்கலாம். அதுக்காக தான். ஓகே ஓகே இப்போ நீங்க வந்து ஒரு விஷய ஒருத்தங்களுக்கு நீங்க ஏதாவது ஒண்ணு கொடுக்கலாம் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க. அது கொடுக்கறத பத்தி உங்களுக்கு ஒன்றும் இஷ்யூ கிடையாது. எங்கேயாவது கூட்டிட்டு போனாலும் நீங்களே உங்க காசை போட்டு எல்லாம் வாங்கி தருவீங்க. அவங்க உங்களுடைய தாராள மனசை உபயோகிச்சுட்டு இருப்பாங்க. அந்த மாதிரி ஆளுங்க உங்களை சுத்தி இருக்கிறாங்க அப்படின்னா அவங்க தான் ஃப்ரீ லோடர். அதாவது அவங்க காசு செலவு பண்ணி வாங்கினாக்கா ஒரே ஒரு டீ குடிச்சிட்டு போயிருவாங்க. அதே நீங்க வந்து வாங்கி தரேன் வா, உனக்கு என்ன வேணுமோ சொல்லு அப்படின்னதுக்கு அப்புறம் டீவை கொடு, பப்ஸ் கொடு, முறுக்கு கொடு, வடை கொடு, பஜ்ஜி கொடு அப்படின்னு சொல்லி எவ்ரி திங் அவங்க அந்த கடையில இருக்க பாதி கடையை காலி பண்ற மாதிரி சாப்பிடுவாங்க. சோ அந்த மாதிரி உங்களுடைய தாராள மனசை இன்னொருத்தவங்க உபயோகிச்சுக்கிறாங்கன்னா அந்த பர்சன் பேரு தான் ஃப்ரீ லோடர். ஓகே, அடுத்தது சில சமயம் நம்ம சில பேர் நம்ம கூட இருப்பாங்க. அதாவது சில எதுக்காக அப்படின்னாக்கா நம்மளுடைய பணத்துக்காக நம்ம கூட இருக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஒருத்தங்க பணத்துக்காக கல்யாணம் பண்ணிக்கிறாங்க, பணத்துக்காக ஃப்ரெண்டா இருக்கிறாங்க, ஆஹ் சொத்து நிறைய இருக்கு அதனால இவங்க கூட நம்ம இருந்துக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு ரிலேஷன்ஷிப் மெயின்டைன் பண்ண போறாங்க அப்படின்னாக்கா அந்த மாதிரி ஆளுங்களெல்லாம் தான் நம்ம என்னன்னு சொல்லுவோம், கோல்டு டிகர். கோல்டு டிகர் இவங்க மோஸ்ட்லி இவங்களை இது பர்டிகுலர்லி நம்ம ஊர்ல எல்லாம் கூட அந்த அளவு இருக்கான்னு தெரியல, பட் ஃபாரின் கண்ட்ரீஸ்ல அந்த மாதிரி பர்டிகுலர் பர்சனையே கோல்டு டிகர் அப்படின்னு பார்த்ததுமே கண்டுபிடிப்பாங்க. ஏன்னா அவங்க அந்த பணக்காரர்களை மட்டும்தான் அவங்க அட்ராக்ட் பண்றதுக்கான எல்லா வேலையும் செய்வாங்க. ஸோ அப்போ அந்த மாதிரி ஆளுங்களை தான் நம்ம என்ன சொல்லுவோம்? அகைன் சொல்லுங்க, வாயை திறந்து சொல்லுங்க, கோல்டு டிக்கர். ஓகே, தங்கத்தை வந்து டிக் பண்ணி எடுக்கிறவங்க, அந்த மாதிரி அர்த்தம். அந்த ஜஸ்ட் அந்த அதான் அதோடைய டைரக்ட் மீனிங். ஸோ கோல்டு டிகர்ங்கிறவங்க அடுத்தவங்களோட பணத்துக்காக அவங்க கூட ஒரு ரிலேஷன்ஷிப்ல இருக்க விரும்புறவங்க. அடுத்த வேர்ட் போலாமா? ஆப்பர்ச்சுனிஸ்ட் அப்படின்னாக்கா அடுத்தவங்களுக்கு ஒரே ஒரு சான்ஸ் வருது, அந்த சான்ஸ் தான் அவங்க கிடைக்கிறதுக்கு முன்னாடியே இவங்க உள்ளார வந்து அந்த சான்ஸ் அவங்க எடுத்துக்குவாங்க. அந்த மாதிரி ஒருத்தங்களுடைய சான்ஸை பறிச்சுக்கிறவங்கள நம்ம என்னன்னு சொல்லுவோம்னா ஆப்பர்ச்சுனிஸ்ட் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ஓகே, உங்களுக்கு உங்க ஆஃபீஸ்ல மோஸ்ட்லி ஆப்பர்ச்சுனிஸ்ட் நிறைய பேர் இருப்பாங்க. உங்களுக்கு ஏதாவது ஒரு விஷயத்துக்கான சான்ஸ் கிடைக்குது, அதுக்கு மேல அவங்க வந்து உள்ள புகுந்து அந்த சான்ஸை வாங்கிக்குவாங்க. அவங்களெல்லாம் சொல்லலாம் என்னன்னு ஆப்பர்ச்சுனிஸ்ட் அப்படின்னு. அடுத்த வேர்ட் போலாமா? அடுத்தவங்களுடைய பணத்தை தன்னோடதா ஆக்கிக்குவாங்கல்ல. சம்டைம்ஸ் நம்ம பேப்பர்ல எல்லாம் படிப்போம், அந்த பேங்க் மேனேஜர்ஸ் வந்து மக்கள் போடுற பணத்தை வந்து அவங்க பர்சனல் யூஸ்க்காக எடுத்து யூஸ் பண்ணிடுவாங்க. அந்த மாதிரி ஆளுங்களை கூட சொல்லலாம். சோ அடுத்தவங்களுடைய பணத்தை அவங்களுடையதா ஆக்கிக்கிறவங்க, அவங்கள பேர் என்னன்னு சொல்லுவோம்னா எம்பெஸ்லர் அப்படின்னு சொல்லணும். எம்பெஸ்லர் அப்படின்னாக்கா அடுத்தவங்களுடைய பணத்தை அவங்களுதான் மாத்திக்கிறவங்க. அதே மாதிரி அடுத்தவங்களுடைய பவர் இருக்கும்ல, பவரை வந்து அவங்களுதான் மாத்திக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க. ஆஹ்.
இந்த விஷயத்துல இவங்களுக்கு தான் பவர் இருக்குது, ஆனா இவங்க வந்து குறுக்கால போய் இந்த பவர் இல்லை என்கிட்ட தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த பவர் இவங்க வாங்கிக்குவாங்க. அந்த மாதிரி ஆளுங்களை நம்ம என்ன சொல்லுவோம்? அசர்பர், அசர்பர் அப்படின்னு சொல்லணும். ஓகே, அடுத்தது பொய்யா பத்திரமெல்லாம் தயாரிச்சு அடுத்தவங்களுடைய சொத்து அபகரிச்சுக்குவாங்க. அந்த மாதிரி சொத்து அபகரிக்கிறவங்கள என்னன்னு சொல்லுவோம்? இது உங்களுக்கு கேள்விப்பட்ட வார்த்தையா தான் இருக்கும். Just guess. Forger, forger, forgery பண்ணிக்குவாங்கல்ல, அவங்க தான் ஃபோர்ஜர். அவ்வளவுதான். சரிங்களா? இந்த மாதிரி ஆளுங்க உங்களை சுத்தி இருந்தாங்க அல்லது மத்தவங்களுக்கு இது மாதிரி பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னாக்கா நீங்க இந்த வேர்டெல்லாம் அவங்களுடைய அவங்களுக்கு டேக் பண்ணிக்கோங்க. அந்த இந்த வார்த்தை அவங்க தான் அப்படின்னு சொல்லி நீங்க ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். ஸோ இதெல்லாம் ஞாபகத்துல வச்சுக்கிட்டு ப்ராக்டிஸ் பண்ணி வாயில சொல்லி பார்த்துக்கோங்க. ஜஸ்ட் இதெல்லாம் யூஸ் பண்ணி இங்கிலீஷ் பேசினா இங்கிலீஷ் ஈஸி தான். Thank you.